தினமும் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. சொந்த ஊரிலிருந்து லொஹர் நேரத்தில் பயணத்தை துவக்கினால் மகரிபு நேரத்தில் தான் நான் போய் நான் சென்றடைய வேண்டிய அந்த ஊருக்கு போய் நான் வந்துட்டு சென்றடைகிறேன். அப்போ அசர் நேர தொழுகையை நான் எவ்வாறு தொழுவது? அதே போல் வெளியூரிலிருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அசர் நேரத்தில் நான் வந்துட்டு பயணத்தை துவக்கினால் இஷாவுக்கு தான் வந்து நான் என்னுடைய சொந்த ஊருக்கு சேர்றேன். அப்போது நடுவில் மகரிபு தொழுகை இருக்குது, இதை நான் எவ்வாறு தொழுவது? நான் பஸ்ஸில் தான் பயணிக்கிறேன். என்ன மா மார்க்கத்தை மார்க்கம் எப்படி வழிகாட்டுகிறதுன்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று. அல்லாஹ் வந்துட்டு தொழுகை குறித்து சொல்லும் பொழுது இன்ன சலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா, நம்பிக்கையாளர்கள் மீது இந்த தொழுகை ஃபர்லான தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட கடமை அப்படின்ற கருத்தில் அல்லாஹ் நான்காம் அத்தியாயத்தில் நூற்றி மூன்றாம் வசனத்தை சொல்கிறான். அப்போ ஒவ்வொரு தொழுகைக்கும் அதனுடைய ஆரம்ப நேரம் இறுதி நேரம் இருக்கு. அதற்குள்ள நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நாம் தொழுது கொள்ள வேண்டும். ஆனால் இதற்கு விதிவிலக்கும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் பயணத்தில் இருக்கிறார் அப்படின்னாக்கா அவர் இரண்டு நேர தொழுகைகளை ஒரே நேரத்தில் தொழுதுக்கலாம். லொஹரையும் அசரையும் சேர்த்து லொஹரிலேயோ அல்லது அசர்லையோ தொழுதுக்கலாம். அதே போல மகரிபையும் இஷாவையும் சேர்த்து முற்படுத்தி மகரிபிலேயே தொழுதுக்கலாம் அல்லது பிற்படுத்தி இஷாவில் தொழுதுக்கலாம். இதற்கு பேர் ஜம்மு என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு பாங்கு சொல்லி ரெண்டு இக்காமத்து. இப்போ லொஹரையும் அசரு தொழுகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு பாங்கு சொல்லிட்டு இக்காமத்து சொல்லி லொஹரனுடைய தொழுகை தொழுதர வேண்டியது. சலாம் கொடுத்து முடிச்சு அதுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டியது? லொஹருக்கு அப்புறம் திருப்பி இக்காமத்து சொல்லி அசர் தொழுகை தொழுதுக்க வேண்டியது. இந்த மாதிரி தொழுதுக்கணும். இது வந்து ஜம்முன்னு அழைக்கப்படுது. இரண்டு நேர தொழுகை ஒரே நேரத்தில் தொழுகுது. அதே போல் பயணத்தில் இருக்கிறனால நான்கு ரக்காத்து தொழுகைகளை வந்துட்டு ரெண்டு ரக்காத்துகளாக சுருக்கியும் தொழுதுக்கலாம். ஃபஜரையும் மகரிபும் சுருக்க முடியாது. மற்றபடிக்கு நான்கு ரக்காத்து தொழுகைகளை இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழுகலாம். இதற்கு பேர் கசர் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் உங்களுடைய கேள்வியில வந்து எப்படி சொல்றீங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஊர்ல தான் வந்துட்டு இந்த சேர்த்து தொழக்கூடிய மாதிரி ஒரு நிலை அமையுது. சொந்த ஊர்ல தொழுதுட்டு கிளம்பிக்கலாமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. ரெண்டு வகையில வந்துட்டு நீங்க வந்து இதை கையாளலாம். முதலாவது என்ன அப்படின்னாக்கா, அல்லாஹ் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, அதாவது தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட கடமைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்கள் வீட்டில் இருந்து லொஹர் தொழுதுட்டு நீங்கள் கிளம்பி லொஹர் வீட்டில் தொழுதுக்கலாம், பிரச்சனை இல்லை. கிளம்புறீங்க, பஸ்ஸில் அமர்ந்தாச்சு, அசரில் வந்துட்டு இப்போ பஸ்ஸில் இருக்கிறீங்க. அப்போ வீட்லேயே நீங்கள் உதவு செஞ்சு விட்டு அல்லது தைம தண்ணி கிடைக்கல, ப பஸ்ஸு பஸ்ஸில் ஏறக்கூடிய அந்த சமயத்திலேயே நாம் என்ன செய்துக்கலாம்னாக்கா பஸ்ஸில் தயமம் செஞ்சு தொழக்கூடிய அளவுக்கு நம்ம நம்ம தூய்மைப்படுத்திக்க வேண்டியதுதான். அதாவது உதவு இருக்கு, உதவை வந்துட்டு உறுதிப்படுத்திட்டு பஸ்ஸில் இருக்கக்கூடிய அந்த நிலையிலேயே நாம் வந்துட்டு தொழுகலாம். ஏன்னா இப்போ ஃபர்லான தொழுகையை பொறுத்த வரைக்கும் நம் கிப்லாவை நோக்கி தான் தொழுகணும். நின்று தொழக்கூடிய ஒரு சக்தி இருக்கும்போது நின்று தான் தொழுகணும் என்றெல்லாம் நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல நமக்கு வந்துட்டு என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், அல்லாஹ்வை நீங்க உங்களால் முடிந்தவரை நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள்ங்கிறான். சக்திக்கு மீறி நாம ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ பஸ்ஸில் நம்ம இருக்கும் பொழுது தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறனால நாம் வந்து பஸ்ஸில் வந்துட்டு வீட்டில் எப்படி தொழுகிறோமோ அந்த மாதிரி தொழுதுற முடியுமா? முடியாது, வாய்ப்பே கிடையாது. அப்போ நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நாம் வந்துட்டு பஸ்ஸில் இருந்தபடியிலே அமர்ந்தபடியே நாம் வந்துட்டு என்ன செய்துக்கலாம், தொழுதுக்கலாம். ஸ்டாண்டிங்கில் இருக்கிறீங்களா, நின்னபடியே நம்ம செஞ்சுக்க வேண்டிய தொழுதுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்தாங்க? சல்லி காயிமன் ஃப இல்லம் தஸ்தத்தி ஃப காயிதா. நீங்கள் நின்று தொழக்கூடிய ஒரு முடிய சக்தி இருந்துச்சுன்னா நின்று தொழுங்க, முடியல அப்படின்னாக்கா நீங்கள் அமர்ந்து தொழுங்க. ஃப இல்லம் எஸ் தஸ்தத்திய ஃப அலா ஜன்பின், உங்களால் அமர்ந்தும் தொழ முடியலன்னா படுத்து தொழுங்கன்னாங்கல்ல, புகாரில் ஆயிரத்தி நூற்றி பதினாலாம் ஹதீஸ். அப்போ அந்த அடிப்படையில் பேருந்தில் வந்து நமக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எப்படி தொழுகிறோமோ அந்த மாதிரி தொழ முடியாமல் போயிடுச்சுனாலும் முடியாம இயலாமையின் காரணத்தினால தான் நம்ம என்ன செய்கிறோம், அந்த மாதிரி அமர்ந்து தொழக்கூடிய ஒரு நிலை ஏற்படுங்கும் பொழுது நாம் அமர்ந்து தொழுதுக்கலாம். கிப்லாங்கிறது அவசியம், அதுவும் சக்திக்குட்பட்டு தான். நம்ம அந்த அந்த காலம் மாதிரி இப்போ ஒட்டகத்திலேயோ அல்லது குதிரையிலையோ அல்லது நம்மளுடைய சொந்த காரு பைக்கு எல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம நிறுத்திக்கலாம், நிறுத்தி நம்ம தொழுது தொழுதுக்கலாம். பஸ் அப்படிங்கும் பொழுது அவன் எங்கேயுமே நிறுத்த மாட்டான், பாயிண்ட் டு பாயிண்ட் இருக்குது அப்படிங்கும் பொழுதெல்லாம் எதுலையுமே நிறுத்த மாட்டான்னா பஸ்ஸில் இருந்து தான் நம்ம தொழுகணும். அப்போ செய்து நம்ம ஏற்கனவே செய்த அந்த உது உதுவோ அல்லது தயமம் மூலமாகவோ நம்ம என்ன செய்துக்க வேண்டியது, நாம் வந்துட்டு பஸ்ஸில் அமர்ந்தபடியே நாம் தொழுது கொள்ள வேண்டியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, மற்றொரு புகாருல ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டாம் ஹதீஸ்ல, இதா அமர்த்துக்கும் பி அம்ரின் ஃபஅது மின்ஹு மஸ்ததாத்தும், நான் உங்களுக்கு ஒன்றை கட்டளையிட்டால் உங்களால் இயன்றவரை அதை நீங்க செய்யுங்கிறாங்க. ஐந்து வேளை தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கற்றுக் கொடுத்து கற்று கற்றுக் கொடுத்துருக்குறாங்கல்ல, அந்தந்த நேரத்தில் தொழுகுங்கிறாங்க. ஆனால் நம்மளால முய முடிந்தவரை நாம அப்போதான் நம்ம அந்த அந்த அளவுக்கு தான் நம்ம செயல்படுத்த முடியும். முடியாமல் போயிடுச்சுனாலும் இப்போ பஸ்ஸில் உட்காந்துட்டே வந்து வீட்டில் எப்படி தொழணும் அந்த மாதிரி தொழுங்க, தொழுது ஆகணும் அப்படின்னு மார்க்கம் சொல்லுச்சா? கிடையாது. நம்மளால் முடியாத பட்சத்தில் நாம் என்ன செய்துக்கலாம், கிப்லாவை முடிந்தவரை முன்னோக்குவதற்கு முயற்சி செய்து நம்ம செய்ய வேண்டியதுதான். ஆனால் பஸ்ஸு வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு எங்கெங்கேயோ திரும்பிட்டு தான் இருக்கும், அதற்காக தொழுகை விட்டுற முடியாதுல்ல. இப்போ உதாரணத்திற்கு இப்போ ஃபஜர் தொழுகை, இப்போ ஒருத்தர் வந்துட்டு நைட்டு ஒரு ட்ரெயினில் ஏறுறாரு, போய் ஊருக்கு போய் சேர எட்டு மணி ஆயிடுது. அப்போ ஒரு ட்ரெயினில் தான் இருக்கிறாரு. அப்போ வீட்டுக்கு போய் ஃபஜ்ர் தொழுக முடியும். ஏன்னா வீட்டுக்கு போனால் நல்லபடியாக முறையாக நம்ம கிப்லாவை பார்த்து தொழுவலாம், எப்படி ருக்கு செய்யணும் எப்படி சுஜூ செய்யணுமோ அந்த மாதிரி செய்யலாங்கிறதுக்காக ட்ரெயினில் தொழுகாம போய் வீட்டில் போய் தொழுவுறதா? கிடையாது. நேரம் குறிக்கப்பட்ட கடமைங்கிறனால, நேரம் வந்துருச்சுங்கிறனால நம்ம என்ன செய்யணும், ட்ரெயின்லேயே வந்துட்டு என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்துட்டு த தண்ணீர் இருக்குது, அது என்ன செய்துக்கலாம், தண்ணீர் ஒது செஞ்சுக்கலாம். அல்லது முடியலை தண்ணி இல்லைன்னா தயமம் செஞ்சோம் நம்ம என்ன செஞ்சுக்க வேண்டியதுதான், ட்ரெயின்லேயே உட்காந்து தொழுது விட வேண்டும். தொழுகையை நாம் வந்துட்டு முறையாக தொழ முடியலை அப்படிங்கிறதுக்காக, கிப்லா பார்க்க முடியல அப்படிங்கிறதுக்காக தொழுகை விடுவதற்கு அனுமதி கிடையாது. அல்லாஹ் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்ததை போல நம்மால் சக்திக்கு இயன்ற அளவிற்கு நாம் என்ன செய்து கொள்ள வேண்டியது, அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நாம் அமர்ந்தபடியே நாம் வந்து ட்ரெயினில் என்ன செஞ்சுக்கலாம், நாம் வந்துட்டு தொழுதுக்கலாம். அதே மாதிரி தான் உங்களுடைய எந்த ஒரு நிலையும், இப்போ நீங்கள் வீட்டிலிருந்து ஒவ்வொரு நேரத்தில் கிளம்புறீங்களா, ஒவ்வொரு தொழுதுருவீங்க. அசர் நேரத்தில் வந்து பயணத்தில் இருக்கிறீங்கன்னா பஸ்ஸுலேயே அமர்ந்தபடியே என்ன செய்துக்க வேண்டியது, தொழுது கொள்ளலாம். இது வந்து ஒரு ஒரு வழி, இந்த மாதிரி நீங்கள் செயல்படலாம்.
ரெண்டாவது எப்படிப்பட்ட நிலையும் ஏற்பட்டுரும் அப்படின்னாக்கா, ஒது இல்லாமல் போயிடும், தைமம் செய்யக்கூடிய அந்த சூழல் இல்லாமல் போயிடும், ரொம்ப கூட்டமாக இருக்குது, தொழ முடியாமல் போயிடும், அதாவது உதவும் இல்லை தொழ முடியும் முடியலை அப்படிங்கிற மாதிரியான நிலையெல்லாம் அமைஞ்சிரும். அதுவும் சாத்தியம் உண்டு. அப்போது அந்த மாதிரியான சமயங்கள்லையும் நாம் என்ன செய்துக்கலாம் அப்படின்னாக்கா, இதற்கு நம்ம வந்து முஸ்லீம் உள்ள எழுநூற்றி ஐந்தாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த விஷயத்தை வந்து இப்னு அப்பாஸ் அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க. கால ஜம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன பைன துஹ்ரி வல் அஸ்ரி, ஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன துஹ்ரி வல் அஸ்ரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு லுஹரையும் அஸ்ரையும் சேர்த்து தொழுதாங்க. அதே போல வல் மக்ரிபி வல் இஷாய் பில் மதீனதி ஃபி கைரி ஹௌஃபின் வலா மத்தரின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த ஊர் அது மதீனால இருக்கும் பொழுது என்ன செஞ்சிருக்காங்கன்னா லுஹரையும் அஸ்ரையும் சேர்த்து ஒரே நேரத்தில் தொழுதுருக்குறாங்க. அதே போல மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து ஒரே நேரத்தில் தொழுதுருக்குறாங்க. மதீனாவில் இருக்கும் பொழுது எந்த ஒரு போர் மாதிரியான அச்சு சூழல் அந்த மாதிரிலாம் இல்லை, மழை எதுவும் பெஞ்சிக்கிட்டு இருக்கா, அசாத்தியமான சூழல் இருக்கா அப்படியும் இல்லை. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நார்மல் கண்டிஷன்ல ஊர் நல்லா தான் இருக்குது. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு நேர தொழுகை ஒரே நேரத்தில் தொழுது இருக்கிறாங்க. புஹரியும் அசரியும் ஒரே நேரத்தில், மக்ரிப் இஷா ஒரே நேரத்தில் தொழுதுருக்காங்கன்னு இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க. இப்போ அறிவிக்கும் பொழுது இப்னு அப்பாஸ் அவர் இடத்துல வந்துட்டு வக்கி என்ற ஒரு அறிவிப்பாளர், அவங்க கிட்ட இருந்து செய்தி கேட்கக்கூடிய அந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் வந்துட்டு திரும்பி கேட்குறாங்க இப்னு அப்பாஸ் இடத்துல, லிம ஃபஅல தாலிக், ஏன் அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த மாதிரி செயல்பட்டாங்க கேட்கும் பொழுது, கால கைலா யுஹரிஜு உம்மத்த உம்மத்தஹு, உம்மத்தின் மீது சிரமம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி செயல்பட்டாங்கன்னு இப்னு அப்பாஸ் அவர்கள் பதிலளித்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல இப்னு அப்பாஸ் அவர்கள் பதில் அளிக்க அளிப்பதாக முஸ்லிம்ல ஆதாரபூர்வமான செய்தியாக பதிவாகி இருக்கு. இன்னும் மற்ற நிறைய ஹதீஸ் கிரந்தங்கள் இந்த ஹதீஸ் உண்டு. இது சஹீஹான ஹதீஸ். இந்த ஹதீஸ்லேருந்து என்னெல்லாம் விளங்குது? சொந்த ஊரில் இருக்கிறாங்க, ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழல்லாம் ஏற்படலை, ஒரு மழை கிடையாது, பயம்லாம் கிடையாது, ஆனாலும் இந்த மாதிரி தொழுது இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போது நாம் என்ன விளங்கிக்கலாம்னா, நமக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுது. நெருக்கடி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறனால நமக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது. இப்போ இப்போ ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவருக்கு வந்துட்டு நான் அஞ்சு மணி நேரம் ஹாஸ் ஒரு ஆப்ரேஷன் இருக்குன்னு வைங்களேன். அவர் வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு நேரம் தொழுகை மிஸ் பண்ணுற மாதிரி, ரெண்டு நேரம் தொழுகை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அவர் ஜம்மு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீயத்தோட இப்போ அசர் தொழுதுட்டாருன்னு வைங்களேன், மகரிப் நேரத்தில் ஆப்ரேஷன் இருக்கிறார், சொந்த ஊரில் தான் இருக்கிறார். அப்போ என்ன செய்துக்க வேண்டியதான், நீயத்தை வச்சுக்க வேண்டியதான். நம்ம வந்து இந்த மகரிப் நேரம் முடிஞ்சு போயிடும், நம்மளால தொழ முடியாது, இஷா நேரத்தில் ரெண்டு சேர்த்து ஜம்மு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொந்த ஊர்லேயே நம்ம அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். அந்த மாதிரி நீங்களும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இந்த பயணம் மேற்கொள்வதுங்கிறது உங்களுக்கு ஒரு தேவையானதாக இருக்கிறது. நீங்கள் அதை அவசியம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி, டெய்லி அந்த மாதிரி நீங்கள் பயணம் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்க இருக்கிறனால அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த ஊரிலேயே இருக்கும்போது ரெண்டு நேர தொழுகைகளை முற்படுத்தி தொழுதுக்கலாம். இப்போ நீங்கள் எப்படி சொல்றீங்க, ஒஹர் நேரத்தில் தொழுவது கிளம்புறதா சொல்றீங்க, வீட்டிலேருந்து கிளம்புறீங்க. அப்போ லொஹரையும் அசரையும் சேர்த்து வீட்டில் தொழுதுக்க வேண்டியதுதான். ஆனால் கசடு செஞ்சிடக்கூடாது, சுருக்கிடக்கூடாது. ரெண்டு நேர தொழுகையை நான்கு நான்கு ரக்காத்தாக தான் தொழுகணும். ஏன்னா இந்த ஹதீஸ்லேயே முஸ்லீம்லேயே வரக்கூடிய ஹதீஸ்லேயே வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கி தொழுதாங்கன்னெலாம் கிடையாது. ரெண்டு நேர தொழுகையை முழுமையாக தான் தொழுதாங்க என்று விளங்கக்கூடிய வகையில தான் இருக்குங்கிறனால நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே தொ கிளம்புறீங்க அப்படின்னா உங்கள் வீட்லேயோ அல்லது பள்ளிவாசல்லையோ நீங்கள் என்ன செஞ்சுக்க வேண்டியது, பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கும்பொழுது பட்சத்தில் நீங்கள் பள்ளிவாசலில் போய் இந்த நான்கு ரக்காத்து லோஹர் தொழுது முடிச்சுட்டு நான்கு ரக்காத் அசரையும் தொழுதுட்டு பயணத்தை ஆரம்பிச்சிட வேண்டியது. அப்புறம் அந்த ஊருக்கு போய் சேருவீங்க. எந்த சேருவீங்களோ அந்த ஊருக்கு போய் சேர்ந்தீங்கன்னா அங்கே போய் மகரிபு இஷாவையும் ஒரு சேர என்ன செஞ்சுக்க வேண்டியதுதான், தொழுதுக்க வேண்டியதுதான். மூணு மகரிபு ரெண்டு இஷா அப்படின்னு தொழுதுற வேண்டியது, ரெண்டு ரக்காத் இஷான்னு தொழுதுருவீங்க, முடிஞ்சிருச்சு. அதற்கு அடுத்தபடியாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு அசர் நே அசர் நேரத்தில் கிளம்புறதா சொல்கிறீங்க. அப்போ அசர் நேரத்தில் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் லொஹர் அசர் ரெண்டையும் சேர்த்து ரெண்டு ரெண்டு ரக்காத்துகளாக வெளியூரில் தொழுதுற வேண்டியது. அப்புறம் அங்கிருந்து நீங்கள் அசர் நேரத்தில் கிளம்புறதுனால நடுவில் மகரிப் வருதுங்கிறீங்களே, ஊருக்கு வந்து சேர்ந்த பிறகு என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுதுக்கலாம். கசரு செஞ்சிடக்கூடாது. மகரிபு மூணு ரக்காத்து, இஷா வந்து நான்கு ரக்காத்து அப்படின்ற ரீதியில் நம்ம வீட்டுக்கு வந்து தொழுதுக்கலாம். அப்போது நாம் வந்து உங்களுக்கு உங் உங்களுடைய நிலையை பொறுத்தவரைக்கும் ரெண்டு செஞ்சுக்கலாம். ஒன்று, பேருந்தில் இருந்தபடியே நீங்கள் வந்துட்டு தொழுது கொள்ளலாம். ரெண்டாவது ஏன் அப்படி சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து டெய்லி இந்த மாதிரி அமைதில்லை, டெய்லி பயணம் மேற்கொள்றீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் பேருந்துலேயே அமர்ந்து என்ன செய்துக்கலாம், இந்த மாதிரி அதாவது தொழுகைகள் வந்து நீங்கள் தொழுது கொள்ளலாம். முடிந்தவரை தொழுதுக்கலாம். எவ்வளவு ருக்கு செய்ய முடியும், எவ்வளோ சஜ்ஜா செய்யுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்துக்க வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னா உங்களுடைய சில சமயங்களில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய ஊர்லேயே நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், இரண்டு நேர தொழுகைகளை சேர்த்து தொழுதுக்கலாம். ஏன்னா மகரிபு இஷா ஒரு செட்டு, லொஹரு அசர் ஒரு செட்டு, இது ரெண்டு தான் நம்ம வந்துட்டு என்ன செய்ய முடியும், சேர்த்து தொழலாமே தவிர அசரை கொண்டு வந்து மகரிபோட சேர்த்து தொழ முடியாது இல்லையா? அதனால வந்து நம்ம உங்களுடைய சொந்த ஊரில் இருக்கும் பொழுது ரெண்டு நேர தொழுகையும் வந்துட்டு சேர்த்து என்ன செய்துக்கலாம், அதற்கேற்ப நீங்கள் தொழுது கொள்ளலாம் என்று நம்ம விளங்கிக்கலாம். அதே நேரத்தில் மற்றொரு விஷயம் இந்த ஹதீஸ்லேருந்து முஸ்லீம் என்ன விளங்கிக்கணும்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ரெண்டு முறை செஞ்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு இரு முறை செஞ்சாங்க என்று விளங்கக்கூடிய வகையில தான் இருக்கு. ஒட்டுமொத்தமாகவே ஒட்டுமொத்தமாகவே பயணம் அல்லாத சமயத்துல சொந்த ஊர்ல இருந்தபடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ரெண்டு நேர தொழுகையை ஒரே நேரத்தில் தொழுதாங்க அப்படின்ட்டு இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய இந்த அறிவு மட்டும்தான் இருக்கே தவிர நிறைய இடத்துல நிறைய சம்பவங்கள்ல நிறைய தருணங்கள்ல இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு கிடையாது. எனவே நம்ம ரொம்ப அரிதாக இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம இருக்க வேண்டும். தேவை இருக்கு அப்படிங்கிறவங்க அதுக்கேற்ப செயல்பட்டுக்கலாம். ஒரு தேர்தல் அதிகாரியா இருக்கு அதிகாரியா இருக்கிறாங்க, வெளியே விடமாட்டேன் அப்படின்ட்டு லாக் போட்டு வச்சிருக்கிறாங்க, டாக்டரா இருக்கிறாரு, ஒரு எக்ஸாம் இருக்கு, ஆஹ் தொழுகை நேரம் வந்துட்டு கரெக்டாக அதில் வந்துட்டு மிஸ் ஆயிருங்கிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான நிலைகளில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிர என்ன செஞ்சிருக்கிறாங்க, உம்மத்தினருக்கு சிரமம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று இப்னு அப்பாஸ் சொல்றாங்களா, அந்த மாதிரி அந்த காரணத்தினால் அந்த மாதிரி தொலை வச்சாங்க, வேற எந்த ஒரு காரணமும் இல்லை என்ற வகையில் இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறாங்கிறனால நாம வந்து நெருக்கடி ஏற்படும் பொழுது இந்த இந்த சலுகையை வந்து தாராளமாக இன்னும் அதிகமாக பயன்படுத்திக்கலாம்ல. எனவே நம்ம வந்து நெருக்கடிங்கிற அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம்னாக்கா, உங்களுடைய சொந்த ஊர்லேயே நீங்கள் வந்துட்டு ரெண்டு நேர தொழுகையும் அதாவது மக்ரிபி இஷாவும் சேர்த்து அந்த மாதிரி தொழுதுக்கலாம், அல்பஹரை அசரியும் சேர்த்து தொழுதுக்கலாம். முழுமையாக தான் நாம் வந்துட்டு தொழ வேண்டும். ஆனால் உங்களுடைய பயணம் மேற்கொள்ள வேண்டிய அந்த காரணம் வந்துட்டு உங்களுக்கு நீங்கி விடுமே ஆனால் அப்போ நீங்கள் அது வழக்கமாக்கிடக்கூடாது. ஏன்னா ரொம்ப அரிதாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி செஞ்சாங்கிற அந்த அடிப்படையில் அது. ஆனால் உங்களுக்கு அதே நேரத்தில் தேவை இருக்குது, அதனால் நீங்கள் வந்து தேவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து மூன்று நிலைகளை கையாளலாம். அதாவது ஒன்று வந்து பஸ்ஸிலேயே தொழுது வருது தொழுது கொள்வது. ரெண்டாவது வந்து உங்களுடைய ஊர்லேயே வந்து ரெண்டு நேர தொழுகையும் ஜம்மு செஞ்சுக்க வேண்டியது, கசரு செய்யக்கூடாது, ஜம்மு மட்டும் செஞ்சுக்க வேண்டியது, இப்படியும் செய்யலாம். மூன்றாவது என்ன செய்யலாம்னா, ரெண்டையும் சில சமயங்களில் வந்துட்டு பேருந்தில் தொழுவது, உது எல்லாம் இல்லை சுத்தமாக ரொம்ப கூட்டமாயிடுச்சு அந்த மாதிரிலாம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஊருக்கு வந்து ஜம்மு செஞ்சுக்க வேண்டியது. அப்போ மூன்று மூன்று விதமாக செஞ்சிடலாம். மூணு என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நாம் வந்துட்டு நீங்கள் என்ன செய்துக்கலாம், வந்து உங்களுடைய அந்த தொழுகைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம்.